உலகெங்கும் வாழும் யூடியூப் உறவுகளுக்கு வணக்கம். ஓரூரிலே ஓர் அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் பரபரப்போடு காணப்பட்டான். நாட்டு மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக இரவிலே மாறுவேடம் பூண்டு திரிவது, தன்னுடைய பிரதேசத்தில் உள்ள ஆலயங்கள் மற்றும் கட்டுமானப் பணிகளை அவதானிப்பது, வேற்று நாட்டு மன்னர்களின் சதி திட்டங்களை ஆராய்வது என்று எப்போதும் பரபரப்புடனே இருந்தான். இதனை கண்ணுற்ற அவருடைய அமைச்சர், மன்னனே, உங்களுக்கு சற்று ஓய்வு தேவை. எந்த நேரமும் அரச கர்மங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நீங்கள் எப்போதும் உங்களை சூழ்ந்து பல்வேறு தரப்பினர் காணப்படுகின்றனர். நீங்கள் ஒரு நாளில் ஒரு குறித்த நேரமாவது சற்று தனிமையில் ஓய்வெடுப்பது உகந்தது என்று கூறினார். அத்தோடு அவர் இன்னொரு ஆலோசனையையும் கூறினார். மன்னனே, எமது நாட்டின் மத்தியிலே வாழ்கின்ற ஒரு பிரபலமான துறவி அழகான ஒரு பூந்தோட்டத்தை அமைத்துள்ளார். அங்கே மார்னிங் குளோரி எனப்படுகின்ற அதிசய பூக்கள் பல லட்சக்கணக்கில் மலர்ந்து ரம்யமாக காணப்படுகின்றன. இவற்றை நீங்கள் சென்று ரசித்து வந்தால் உங்கள் மனதிற்கு சற்று ஓய்வு கிடைக்கும் என்று கூறினார். முதலில் மறுத்த மன்னன் அந்த அமைச்சரின் பிடிவாதத்தால் ஒருவாறு ஒத்துக்கொண்டார். உடனே புறப்பட்டு சென்ற அமைச்சர் அந்த துறவியிடம் சென்று, எங்களுடைய நாட்டு மன்னன் நாளை தங்களுடைய பூந்தோட்டத்தை பார்ப்பதற்காக வருவார் என்று கூறிவிட்டு வந்துவிட்டான். மறுநாள் மன்னனும் அமைச்சரும் அந்த துறவியின் பூந்தோட்டத்திற்கு சென்றனர். அப்பூந்தோட்டத்தை கண்டதும் அமைச்சனுக்கு மிக்க கோபம் வந்துவிட்டது. நாளை அரசன் வருவார் என்று கூறியும் அந்த துறவி அங்கிருந்த பூக்கள் அனைத்தையும் பறித்து விட்டார். எப்போதும் பரபரப்புடனும் மன அழுத்தத்துடனும் காணப்படுகின்ற எமது மன்னனுக்கு சற்று மாறுதலாக ஓய்வளிப்பதற்காக அங்கு அழைத்து வந்த அமைச்சனுக்கு மிகுந்த ஏமாற்றம் காத்திருந்தது. மன்னனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. இப்படி இருக்கும்போது சாதாரணமாக அந்த இடத்திற்கு வந்த துறவியோ மன்னனை அழைத்து கொண்டு, நீங்கள் பார்க்க வேண்டியது அங்கே இருக்கின்றது என்று கூறிவிட்டு மன்னனை அழைத்து கொண்டு பூந்தோட்டத்தின் நடுப்பகுதிக்கு சென்றார். அவர் செல்லும் வழியில் இருந்த அந்த செடிகள் எதிலுமே பூக்கள் காணப்படவில்லை. அப்போது அமைச்சர் அந்த துறவியை நோக்கி, நாங்கள் மன்னன் என்று வருவதாக அறிவித்தோம் அல்லவா, அவ்வாறு இருக்க என்ன நடந்தது என்று கேட்டார்.
அதற்கு துறவியோ, நீங்கள் கூறிவிட்டு சென்ற மறுகணம் நான் இங்குள்ளவர்களை வைத்து இங்கிருந்த பூக்கள் அனைத்தையும் பறித்து விட்டேன். இதோ பாருங்கள், இந்த ஒரே ஒரு பூவை மட்டும் மன்னன் பார்ப்பதற்காக விட்டு வைத்திருக்கின்றேன் என்று கூறினார். உடனே ஆத்திரமடைந்த அமைச்சர் என்ன செய்வதென்று தெரியாது கைகால்கள் கோபத்தால் பதட்டமடைய அரசனை நோக்கினார். அரசனும் சற்று நிதானித்து கொண்டு எதற்காக இவ்வாறு செய்தீர்கள் என்று துறவியிடம் கேட்டார். உடனே துறவியோ, மன்னனே, இங்கே பாருங்கள், இங்கே மலர்ந்திருக்கின்ற இந்த மலரைப் போல பல லட்சம் மலர்கள் நேற்று இங்கே இருந்தன. அந்த பூக்கள் அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். அவற்றுள்ளே இந்த மலர் மட்டும் மிகவும் தனித்துவமாகவும் மிக அழகாகவும் பெரிதாகவும் காணப்படுகின்றது. அந்த அனைத்து பூக்களோடும் சேர்த்து நீங்கள் இன்று இந்த மலர் கூட்டத்தை ரசித்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த தனித்துவமான மலரை கண்டிருக்க மாட்டீர்கள். இப்போது இதை மட்டும் நான் விட்டு வைத்திருப்பதால் உங்களால் இதன் அழகை, ரம்மியத்தை, வாசனையை நன்கு உணர முடியும். சற்று நேரமிருந்து இதன் அழகை ரசியுங்கள் என்று துறவி கூறினார். ஒருவாறாக தன்னை சமாதானப்படுத்தி கொண்ட மன்னன் அந்த பூவின் அழகை ரசித்து கொண்டே இருந்தான். என்ன இருந்தாலும் இந்த பூவை பார்ப்பதற்கு ஒரு சோகம் தெரிகின்றது, அது தனிமையில் அல்லவா இருக்கின்றது என்று மன்னர் கூறினார். உடனே அந்த துறவி, உங்கள் ஆழத்தை நீங்கள் தொட்டு விட்டீர்களேயானால் நீங்கள் சும்மா தனித்து இருப்பீர்கள். இதில் வெறுமை இருக்காது, மாறாக அங்கு முழுமை இருக்கும். எப்போதும் பரபரப்பாக ராஜகாரியங்களில் ஈடுபட்டிருக்கின்ற நீங்கள் உங்கள் பரிவாரங்கள், சேனை தளபதிகளை விடுத்து ஒரு நாளில் ஒரு குறித்த நேரம் நீங்கள் தனிமையில் இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் தனிமையில் இருக்கும் போது உங்களால் ஒரு வெறுமையை உணர முடியாது, முழுமையை உணர முடியுமாக இருந்தால் நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு தனிமையாக இருக்கும் போது வெறுமை உணர்வு தோன்றுமாயின் அவர்கள் தாங்கள் செல்கின்ற பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தங்கள் மனப்பாங்கை பற்றி சிந்தித்து கொள்ள வேண்டும். எவன் ஒருவனால் தனித்திருக்கும் போது நிறைவாக இருப்பதாக, முழுமையாக இருப்பதாக உணர முடிகின்றதோ அவனே பரிபூரணமான மனிதன் என்று அந்த துறவி கூறி முடித்தார். அன்றிலிருந்து மன்னன் எத்தனை காரியங்கள் இருந்தாலும் ஒரு குறித்த நேரத்தை ஒதுக்கி தனிமையாக இருப்பதை தன் வழக்கமாக்கிக் கொண்டான்.
நீங்களும் எந்த வேலையை புரிபவராக இருந்தாலும் பரபரப்பான உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறித்த நிமிடங்களை ஒதுக்கி தனிமையில் இருக்க பழகுங்கள். அப்போது உங்களுக்கு ஒரு முழுமையான உணர்வு ஏற்படவில்லையாயின் நீங்கள் உங்கள் மனதை சரியான வழியில் நெறிப்படுத்திக் கொள்ளுங்கள். தனிமையில் இருத்தல் என்பது வெறுமையாக இருத்தல் அல்ல, முழுமையாக இருத்தலாகும். நன்றி.